உன் தொடைய பார்த்தாலே அன்னைக்கு க்ளோஸ் நீர்மலை தான். சும்மா சொல்றேன், மாத்திரை ஓடாம தான் வர முடியாது அவனால. பே முண்டை கண்ணு தெரியாதுடா.
தம்பி உங்க நல்ல மனசுக்கு,
பெரியப்பா ஆனா அவனுக்கு உனக்கு பிள்ளை வரஞ்சா உன்னை கூப்பிடும் பாரு.
அம்மா மருதமணி அப்பா நாடகம்.
உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் தம்பி. அதை எனக்கு கொடுக்குற, அதை எனக்கு கொடுக்குற, அதை எனக்கு கொடுக்குறேன். நீங்க நல்லா இருக்கணும் மனசுக்கு, உங்க நல்ல மனசுக்கு நல்லா நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். நான் கொடுங்க. இத்தனை ரெண்டு முழு இட்லியை கொடுத்தா என்னால தின்னு சமைக்க முடியாது. நீ திண்டுடு பாதியை கூட அப்புறமா தின்னுக்கிறேன்.
வாரம் வாரம் வர்றீங்களா? எப்போ வர்றீங்களா? மாசம் மாசம் வருஷத்துக்கு
நான் மாசம் ஒரு நாளைக்கு,
அது முடியாதா?
அது முடிட்டா வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு.
ம்,
ஏன் கடல் உள்ள
கடல் உள் வாங்கிச்சா?
ஆமா.
அண்ணே, பெத்த தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா அண்ணன் தான்டா. நீ நகைச்சுவைக்காக பேசுறேன்னு நினை.
ஐயோ
பாத்தியா வாயை இங்கே கொண்டு வந்து வைக்க வரையான் பாரு. இன்னும் திறந்துலையாடா? சோகத்துல கூட உனக்கு என்னடா கப்ளிங்க?
இல்லை, என்ன தாய் தப்பா நினைக்கிறதுக்கு உன்னைய ஐயோ
வாய் அப்படி வைக்காதடா, பிராய்லர் கோழி சூத்து மாதிரியே இருக்கு.
இவர் தான் என் மச்சானா?
பிராய்லர் கோழியே பிடிக்காதுன்றாங்க. பிராய்லர் கோழி இதை போய் பார்த்துருக்கீங்களா?
சிவாமி, எங்க அண்ணன் வேற மருதங்குடி ஐயனார் கோயில் பூசாரி. அது அவன் காலில் விழுந்த
ஆத்தாடி,
எல்லாம் மணியாட்டு
ஆசீர்வாதம்,
ஏய் மணி இருக்கட்டும், முதல்ல நாக்கு இருக்காம ஆக்கிடுவேன்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணே.
நாக்கு போடவா?
சிவகாமி,
ஐயா நீ காலில் விழுகாத.
ஏ பாலா, என்னடா செஞ்சுட்டு போற?
நீங்க நல்லா இருக்கணும்,
அவன் வர்றதுக்குள்ள உள்ள இருந்தாலும் செருப்பு அடிக்கணும்னு சொல்லுவாங்க. போடா,
நீங்க நல்லா இருக்கணும்,
என்ன காமெடி புளுத்தி காமெடி போடா. அது என்னடா அப்படி பண்றீங்க? ஐயோ, வர்றதுக்குள்ள அவனை போக சொல்றேன். எங்கடா வராங்க?
பார்த்து காலில் விழுங்க பாப்போம்.
நீங்க நல்லா இருக்கணும். என் தம்பியோட நூறு வருஷம் இருக்கு.
எம்கே
இது என்ன பண்ற இப்ப?
அவரு ஆசீர்வாதம் பண்றாரு.
ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அரிசி அதிரசமே போடுறியாடா? டே, எவனாவது நாட்டில் கொழுந்தியாவை இப்படி போய் ஆசீர்வாதம் பண்ணுவாடா? நல்லா இருக்காம பிணைஞ்சு, அதே பிணைஞ்சிட்டியாடா? இன்னும் ரொட்டி தட்டி போட வேண்டியதானடா?
அவர் மச்சான் தானே,
அதுக்கு நீ என்ன வேண்டிய இடம் கொடுத்துட்டியா?
முகரக்கட்ட ஆசீர்வாதம் பண்ணார் மாமா.
தூக்கு தூங்கும் போது கூட குசுவத்தி எரியலைன்னா அவனை பொருத்த கூப்பிடாத. ஓம்பத்தியே பொருதி.
ஆனா தம்பி கொண்டாடி தான் கொண்டாடின்னு சொன்னேன்.
போடா.
கண்ணுல பாழ
அப்ப நான் போய் என்ன தினமும் பால் ஒன்னா கூட ஊத்த மாட்டேன்.
இருந்தா தானையா ஊத்துவேன், இதுவே வத்து மாடு.
கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா,
மரியாதையா பாட்ட மாட்டேன் பால் கேட்கிறேன் பாரு.
என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஏ போக மாட்டேன்றாயா அந்த ஆளு.
ஏ எழுதி கும்பிட்டு போன எலி வந்து பெரிய பெருச்சாலிய கவுனா திங்க போதா?
நெஞ்சில பாலை
அவன் அவன்
போ, காதல் பண்ண போறோம்.
மூஞ்சிய பார்த்து பாரு. கல்யாணமான புது புதுசா கல்யாணமான தம்பதி இருந்தா இவன் மூஞ்சிய பார்த்துக்கிட்டு குழந்தை பத்துக்கங்க, ரெட்டை புள்ள வர.
மாசமா இருக்க பொம்பளைங்க இந்த ஆள் மூஞ்ச பாருங்க, புள்ள அப்படி.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, முத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடியஞ்சுதமே ஏரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே. கண்ணுல பாழ எம் கேஆர் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இப்ப கூட்டம் பூரா கொஞ்ச நேரத்துல களையம்மா. ஓத்து கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சி கொள்வது பார்த்தா ஒண்ணு துதிக்கிறது, அடியாத்த மனசுகம் பாடுது. சாத்து குடி எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் பாரு என்ன முழுதாகத்தான், பக்கம் வாரும் அந்த பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ண சூடேறும் மெதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வாத்ததென்ன சொல்லையா.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு ஜல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலம் மாத்தாமலை வாங்கி வந்து பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மிளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த மருதமணி உனக்காகத்தான். கட்டி புடிச்சு என்ன செய்யற உள்ள வாடா வடி இருக்கு, என்ன நீ அதை நோண்டுற? கடைசியில நான் மாமா வேலைதானா? மேலந்தாங்கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும் சிவகாமி எனக்காகத்தான். நீ வீட்டுக்காரனும் நீ வாழணும். ஏன் கண்ணுல பால, ஏன் கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஓ மாமா. கீதா பேக்கரி மணப்பாறை நவீன் சார்பாக நூத்தி ஒன்று அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம்.
எங்க காதுல எப்படி தெரியுங்களா இருக்கு?
அண்ணே வாடகை தாங்க முடியலண்ணே.
ம் சரி, என் காதுல சொல்ற அப்படிங்க.
ஏன்னா.
ரூபா என் குழந்தைனாருக்கு பிடிச்ச மாதிரி பிடிங்க. தந்தன தந்தன தை மாசம் அது தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசம் தே சிந்துது சிந்துது இப்பத்தான். தந்தன தந்தன தை மாசம் அது தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசம் தே சிந்துது சிந்துது இப்பத்தான். என்னது என்னது இந்த நான் மேல கொழுது கொழுது இப்பத்தான். அட தொட்டது தொட்டது எட போ இனி மத்தது மத்தது எப்பத்தான். ஆத்தாடி ஆத்தாடி நெஞ்சு காத்தாடி ஐயா முகம் பார்க்க ஏ கண்ணே கண்ணாடி. தந்தன தந்தன தை மாசோ அது தந்தத தந்தத உன்னத்தான். தே சந்தன சந்தன மல்லி வாசோ தே சிந்துத சிந்துத இப்பத்தான். ஆண் யாரோ பெண் யாரோ தெரிய வேண்டுமா நீ சொல். யார் மீது?